ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வயநாட்டில் ஒரு ரீசெண்டாக ஒரு மிகப்பெரிய விபத்து நடந்திருக்கு. என்னென்னா, வயநாட்டில் நேற்று இரவு நைட்டு ஃபுல்லாக செம மழை பெஞ்சிருக்கு போல். ஸோ அங்கே வந்து ரெண்டு கிராமங்கள் இருந்திருக்கு. சூரல்மாலா மற்றும் அட்டைமலை, நூல்புழா அப்படின்னு சொல்லிட்டு மூணு கிராமங்கள் இருந்திருக்கு. இந்த சூரல்மாலா வந்து கீழே இருக்குது. அதுக்கு மேலே வந்து அட்டமலை மற்றும் நூல்புழா அப்படின்னு ரெண்டு கிராமங்கள் இருந்திருக்கு. ஸோ அந்த சூரல்மாலா வந்து அதிகமாக பெஞ்ச மழையினால் நிலச்சரிவு, அது ரெண்டுமே மணல் மேட்டுக்கு மேலே இருந்திருக்கு. ஸோ நிலச்சரிவு ஏற்பட்டு அங்கே தற்போது வந்து 104க்கும் மேலே மக்கள் செத்துட்ருக்காங்க. ஒரு ஸ்கூலே ஃபுல்லாக அடிச்சுட்டு செல்லப்பட்டிருக்கு. பார்க்குறீங்களா? பார்த்தீங்களா? ட்ரோன் காட்சிலாம் எப்படி இருக்குது பாருங்கள். தேசிய மீட்பு படையினர் வந்து இப்போ போயிட்டு மக்கள் எல்லாத்தையும் மீட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா ஃபுல்லாகவே இது பெரிய நியூஸாக பேசிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 500 குடும்பங்களுக்கு மேற்பட்ட தவிக்கிறாங்க வெளியில், வீடு இல்லாமல். காரு எல்லாமே அடிச்சுட்டு போயிட்டுருக்கு. இடையில ரெண்டு கிராமத்துக்கும் இடையில ஒரு நதி போயிட்டு இருந்திருக்கு. பாலம் பாருங்கள், இந்த நதி போயிட்டு இருந்திருக்கு. அங்கே பாலம் இருந்து அந்த பாலமே ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சு. ஃபுல்லாக கீழே இருந்தவங்களை மட்டும் தான் இப்போதைக்கு காப்பாற்று பண்ணிகிட்ருக்காங்க. மேலே இன்னும் மீட்பு படையினரால் போக முடியல. தற்காலிகமாக ஒரு பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. கட்டி முடிச்சுட்டு போவாங்க. ஸோ இதில் வேறு மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த சீசனில் இப்போது அதிகமான மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் பாலமும் சரியாக கட்ட முடியலன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக மீட்பு பணியினர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்காங்க. ஸோ எல்லோரும் வேண்டிக்கலாம், அங்கே இருக்கிறவங்களுக்கு அதிகமான மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது, சீக்கிரமாக எல்லாருக்குமே கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி. Okay, thank you.